என்னங்க நின்றுட்டீங்க? வாங்க போவோம்.
இந்த வீடு தான்.
இந்த வீடு தானா? சரி கதவை தட்டுங்க போவோம்.
கதவை பூட்டு போட்டு பூட்டி இருக்கு தங்கம்.
போட்டு போட்டு பூட்டி இருக்கா? என்னங்க சொல்றீங்க?
அதான் பூட்டு போட்டிருக்கேன்.
எங்கேயும் போயிருப்பாங்களா?
அதான் தெரியல, எங்கேயும் போக மாட்டாங்களே.
இது வேலைக்கு எதுவும் போயிருப்பாங்களா?
அவங்கெல்லாம் வேலைக்கு போனாலும் இவங்கெல்லாம் வீட்டில் தானே இந்த வடை சுட்டு வித்துட்டு இருந்தாங்க.
என்னங்க சொல்றீங்க? இப்போ என்ன பண்றது?
சரி இரு, யார்கிட்டயாவது கேட்போம்.
சரி கேளுங்க.
வீட்டில் ஆள் இருக்கீங்களா? ஏங்க இந்த வராங்களாமா?
சொல்லாம கொள்ளாம எங்கிட்டு போயிருப்பாங்க?
இந்த வராங்களே, கேட்டு பார்ப்போம்.
இது மகாவோட அப்பாவாச்சே, இவர் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு? என்னங்க, என்ன விஷயம்?
என் மக வீட்டுக்கு வந்தேன், மக வீடு பூட்டி கிடக்கு.
அவங்க வீடு மாறினது உங்களுக்கு தெரியாதா?
இல்லைங்க, எனக்கு உடம்பு சரியில்லாதனால இத்தனை நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இப்போதான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன். அதான் பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். வீட்டில் ஆளை காணோம், வீடு பூட்டி இருக்கு.
ஏங்க, ஏதோ நேரம் சரியில்லையாமா, அதனால இந்த வீட்ல இருக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்களாம். அதனால இப்ப வாடகை வீட்ல தான் இருக்காங்க.
வாடகை வீட்டில் இருக்காங்களா?
ஆமாங்க, அது என்ன சங்கதின்னுலாம் தெரியல. எங்க கிட்ட கேட்டதுக்கு இப்படின்னு சொன்னாங்க. ஆனா அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் சொன்னாங்க, ஏதோ அந்த புள்ளைக்கு தான் அடிபட்டு போச்சு, ஆஸ்பத்திரியில வச்சிருந்தாங்களே, ஆபரேஷன் செலவுக்கு காசு பத்தலன்னு சொல்லி வீடை வித்துப்புட்டாங்க. ஆனா நம்மளாம் கேட்டோம்னா இப்படி சொல்றாங்கன்னாங்க. ஆனா என்ன எது உண்மைன்னு நமக்கு எப்படி தெரியும்? நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க.
வீட்டை வித்துட்டாங்க. எங்க எப்ப இப்போ எந்த வீட்டில் இருக்காங்க அது சொல்லுங்க.
ஏங்க, இந்த முதல்ல இந்த உமா இருந்தா பாத்தீங்களா, அந்த வாடகை வீடு.
ஆமாங்க.
இப்ப அந்த வீட்டுக்கு தான் குடும்பமே போய் இருக்குது. இப்ப அங்கதான் இருக்காங்க.
எல்லாம் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே.
அந்த வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் கிடக்குது, அங்கதான் எல்லாம் தொழில் பண்றாங்க. ஏன்னா என்ன, முதல்ல மாதிரி எல்லாம் ஓட்டம் இல்ல, யாரும் வாங்குறது இல்ல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. வாடகை கட்டுறதுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம சிரமமா கிடக்கு. இதுல பிள்ளைங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு அப்படி இப்படின்னு இருந்தாங்க. என்ன பண்றாங்களோ? காலத்துல ரொம்ப வறுமைக்கும் கீழே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த குடும்பம் கொஞ்சம் முன்னேறி தலை எடுத்தாங்க. அதுக்குள்ள இப்படி ஒரு செலவு வந்து மொத்தமா முடங்கி போச்சு. யாருக்கு எந்த நேரத்துல என்ன நடக்குன்னு யாருக்குங்க தெரியும்?
ஆமாங்க.
சரி நாங்க வரோங்க. இப்போ அவங்க வீட்டில் தானே இருப்பாங்க?
இப்ப வீட்டுல தான் இருப்பாங்க, போய் பாருங்க. 6 மணிக்கு மேல தான் வடை விக்கிறேன்னு சொல்லி கிளம்புவாங்க எல்லாரும்.
ஆ சரிங்க. என்ன தங்கம் இப்படி சொல்றாங்க? வீடை வித்துட்டாங்களா?
அவங்களே சொன்னாங்கல்ல, 4 பேர் 4 விதமாக பேசுகிறாங்க, எது உண்மைன்னு தெரியலன்னு. கொஞ்சம் பொறுங்க, என்ன ஏதுன்னு நம்ம அங்கே போய் பேசிக்கலாம்.
கடவுளே, என் பிள்ளைக்கு ஏன் அப்படி ஒரு கஷ்டம்னு தெரியல.
ஏங்க நம்ம அப்படிலாம் கஷ்டப்பட விட மாட்டோம். வாங்க முதல்ல போவோம்.
சரி வா. நல்லா வாழ வேண்டிய புள்ள, நானே புள்ள வாழ்க்கையை கெடுத்து விட்டேன். இன்னைக்கு அந்த கதிர் பையன் வீட்டுக்கு வந்த பொண்டாட்டி அப்படி தாங்குறான். வீடு வாச கட்டி எப்படி கௌரவமா இருக்காங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு வாங்க. அந்த மாதிரி அவசரம் கொடுத்தால என் ஆத்திரத்தாலையும் பிள்ளைக்கு எப்படியாப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டேன்.
ஏங்க வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. போங்க.
அப்பா ஒரு வழியா தூங்கிட்டான். அப்படியே தூங்கட்டும். எந்திரிச்சானா ஒரு வேலை செய்ய விட மாட்டா. தூங்கும்போது எவ்வளோ அமைதியா இருக்கா, இல்லைன்னா இப்பெல்லாம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. <laughs> சரி தூங்கட்டும். அன்புக்குட்டி, என்ன கடை கிட்டலாம் நிற்க கூடாது, மேலே என்ன தெரிச்சிடும். நவரு. ஓரமாக தாண்டா நிற்கிறேன், ஆனாலும் ஒதுங்கி நிற்கணும் சரியா? இங்கிட்டலாம் நிற்கக்கூடாது. நான் வந்து நில்லு, அங்கிட்டு போ. என்ன தெளிச்சா அப்புறம் உனக்கு தான் வலிக்கும், போ.
ஏக்கா, அப்ப இன்னைக்கு ஆர்டர் கொடுத்துடலாமா? அவரு கேட்டாரு இன்னைக்கு எதுவும் கொடுக்குறீங்களா என்னன்னு.
ஏண்டா நேற்று தான் வேணான்னு சொல்லிட்டாருன்னா இன்னைக்கு வேணும்னாரா?
அக்கா, நம்ம கொடுக்கலனோனையும் வேற ஒருத்தர்கிட்ட அவர் வாங்கிட்டாராமா. அதனால தான் அவருங்க கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கணும். அதனால தான் நேற்று வேணாம் இன்னைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காரு.
இப்போதான் மாவே அரைச்சிருக்கு, உடனே போட்டு எடுக்கிறதுனா கொஞ்சம் சிரமமாகும். ஒரு 2 மணிக்கு மேலே கொண்டு வரேன்னு சொல்லு.
நான் அப்படிதான் சொல்லி வச்சிருக்கேன். 1 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்கேன்.
சரி, அப்போ நான் செஞ்சு எடுத்துகிட்டே போயிடலாம். என்ன வடை மட்டுமா இல்லை சமோசாவும் வேணுமாமா?
அம்மா, உளுந்த வடை தான் நிறைய பேர் வாங்குறாங்க, பருப்பு வடை வேணானாரு. அதனால பருப்பு வடையை நிறுத்திட்டு சமோசாவும் பஜ்ஜியும் போட்டு வாங்கன்னாரு.
சரி, அப்போ அந்த மாதிரியே செஞ்சுக்குவோம். டேய், நான் யூடியூப்பில் இந்த வெங்காய பக்கோடா போடுறது எப்படின்னு பார்த்தேன்டா. பெசாட்டுக்கு பக்கோடாவும் சேர்த்து போட்டுருவோமா?
சரிக்கா, அப்போ நீங்கள் கொஞ்சம் மெனு போட்டு கொடுங்க. நான் என்னன்னு அவர்கிட்ட காட்டிட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
ஏங்க, அந்த அண்ணனுக்கு நம்ம லூஸில் கொடுக்குறோம், நம்ம பெசாட்டுக்கு பாக்கெட் போட்டோம்னா இந்த கடையை தவிர்த்து மற்ற கடைங்களுக்கும் கொடுக்கலாமே.
சரி, முதல்ல இதை கொடுப்போம், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். நான் மற்ற கடைங்களையும் கேட்குறேன். எங்கே எந்த கடையில் கொடுத்தாலும் சாம்பிள் கேட்பாங்க. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ருசி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நான் கொண்டு போய் கொடுக்குறேன். அப்புறமேட்டு மற்றதை பார்த்துக்கலாம்.
சரிடா, அப்போ 100 100 கிராமாக போட்டு ஒரு 4-5 பாக்கெட் செஞ்சு கொடுக்குறோம். நீ வேணால் போய் பேக்கரிங்களுக்கு கொடுத்து கேட்டுட்டு வா.
ம் சரிக்கா.
ஏம்மா துணியெல்லாம் எதுவும் கிடந்தா எடுத்து போடுங்கம்மா, நான்லாம் போய் கசக்கி போட்டு வந்துடுறோம் நானும் அத்தையும். அட இந்த வேலையை முடிச்சுட்டு போவோம்மா, இருமா. ஆச்சி, ஒத்த வேலையை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வேலையாகாது. ஒரு வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா தொட்டு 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 முடிஞ்சு போயிடும் நேரமே. அதனால நாங்கள் போய் அந்த துணியை கசக்க போகிறோம், நீங்களும் மகாவும் இருந்து இந்த அடுப்பு வேலையை பாருங்க, சரிங்களா? ஏம்மா பக்கோடாவுக்கு இப்படி குட்டி குட்டியாக அறியாத, கொஞ்சம் நீள வாக்கில் அறி சரியா? நான் வந்துடுறேன் மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணுறதுக்கு. சரி சரி, உரிச்சு வைக்கிறேன். அடுப்பு அணைஞ்சு போச்சு, யாருமே பார்க்கலையோ? எங்கம்மா அதை பேசிட்டு இருந்தது கவனிக்கல. இந்த அடுப்பு நல்லா ஊதி விடுமா, நல்லா எண்ணெய் கொதிக்கட்டும். இந்த வீடாங்க.
இந்த வீடு தான். வா.
என்னங்க வீடு இப்படி அடசலா இருக்கு? எப்படி இந்த வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க?
என்ன பண்ணுறது, என் புள்ள வாழ்க்கை நானே இல்லை கெடுத்துட்டேன். புள்ளைய தொட்டில போட்டுட்டு எல்லாரும் எங்கிட்டு போனாங்க?
பாருங்க, குழந்தை எம்பிட்டு அழகா தூங்குறாள்.
ம், தூங்க வச்சிருப்பாங்க போல இருக்கு. தொடாத, எந்திரிச்சிட போறா.
சரிங்க.
சே, இந்த புள்ளைய பார்க்கறதுக்கு கூட வராம இருந்திருக்கேன். எவ்வளோ அசிங்கமா இருக்குது.
எங்க அதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க. பின்னாடி ஏதோ இருப்பாங்க போல இருக்கு, பின்னாடி தான் பேச்சு சத்தம் கேட்குது. வாங்க போவோம்.
ம் சரி.
ஐயோ புகையுதே தவிர எரிய மாட்டேங்குதே.
எனக்கும் தான் அப்பா ஊதி ஊதி தலையே சுத்துற மாதிரி இருக்கே. எமாடியே கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் எடுத்து ஊத்தி விடுமா, எரியட்டும். ஈரமா இருக்குதா என்னமோ தெரியல, வரவு அத்தை அப்படி புகஞ்சுக்கிட்டு கிடக்கு.
என் புள்ளைய எப்படி வளர்த்த, கையில அழுக்கப்படாம வளர்த்த. ஆனா இன்னைக்கு புள்ள வேற படுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் என் புள்ளைக்கு நானே கொடுத்த தண்டனை. எப்படி வாழ வேண்டிய புள்ள வாழ்க்கையை எப்படி ஆக்கப்பட்டதே. இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? வாங்க.
யாரு துணியை எடுத்து போடுங்கன்னு போட இவங்க வந்திருக்காங்க. என்ன நாங்க வாழ்றோமா இல்ல சாவுறமான்னு பார்க்க வந்தியா நீ?
என்ன சாந்தி இப்படி பேசுற? எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்ன வரைக்கும் நல்லா இருந்தோம், நீ வந்துட்டல அவ்வளவுதான், இனி முடிஞ்சிரும்.
கம்முன்னு இருங்கம்மா. மகா,
எதுக்கு இங்க வந்தீங்க?
என்னம்மா இப்படி பேசுற?
பின்ன எப்படி உங்ககிட்ட எல்லாம் பேசுவாங்க?
மகா,
உங்களுக்கு குடும்பம் குழந்தை புள்ளன்னு தான் இருக்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லை என்னன்னு கூட தெரியல. அம்மா இறந்த உடனேயுமே உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டீங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு தானே ஆடுனீங்க. அன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தப்ப கழுத்தை பிடிச்சில்ல வெளியே தள்ளினீங்க. அதோடயே அத்து போச்சு உங்க மேல அந்த பாசம் நேசம் எல்லாமே. இப்போ எல்லாமே மரத்தும் போச்சு. தயவு செஞ்சு வெளியே போயிருங்க. நாங்களே என்னமோ சொன்ன கதையில இருக்கோம், நீங்க வேற.
எம்மாடி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தாண்டாமா, என்னன்னு சொல்லல. இருந்தாலும் மனம் திருந்தி வந்திருக்கேன். வீடு வாசல் இல்லாம கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். மனசு கேட்கலம்மா.
மனசு கேட்கலையா? இல்ல நடுத்தருவுக்கு வந்துட்டாங்களேன்னு சொல்லி கொண்டாட்டத்துல குதூகலிக்கலான்னு வந்தியா?
சாந்தி, நான் பண்ணுனதுல தப்பு தான் சாந்தி, சரின்னு சொல்ல வரல. கல்யாணம் ஆன நாள்லேருந்து உனக்கும் சரி, உன் பிள்ளைங்களுக்கும் சரி, என் பிள்ளைங்களுக்கும் நான் ஒரு துளி கூட எதுவும் செஞ்சது கிடையாது. ஆனா இப்போ எல்லாத்துக்கும் எல்லாம் செய்யணும்னு நான் வந்திருக்கேன். என்னைய நீங்க மன்னிக்க மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் நான் செய்யறதை நீங்க எல்லாரும் ஏத்துக்கணும்.
இங்க பாருங்க, உங்க காசு பணம் எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். நாங்க நிம்மதியா வாழ்றோம். எதுவுமே இல்லைனாலும் எங்களுக்கு எங்க கையே போதும். அடுத்தவங்கள்ட்ட இருந்து எந்த உதவியும் வேண்டாம். பார்த்து பார்த்து, உன் புது பொண்டாட்டிக்கு வேற பையன் இருக்குது, அவன் வேற வந்து சண்டைக்கு வரப்போவான். எங்களுக்கு நீ கொடுத்துப்புட்டு அதுக்கப்புறம் நாங்க சண்டை வாங்க முடியாதப்பா. ஏற்கனவே பெரிய அண்ணி வீட்டுக்கே நீ செய்வனை செய்யறதுக்கு பார்த்த, ஏதோ சொத்தையும் கொடுத்துப்புட்டு எங்களுக்கு செஞ்சு வச்சு எங்களையும் மடக்கலான்னு பாக்குறியா? நாங்களே இருக்க உசுரை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நீயும் வேணாம், உன் சொத்து வேணாம், எடுத்துக்கிட்டு கிளம்பு. ஏமா இப்படி பேசுறீங்க? அவர் மன நொந்து தாமா வந்திருக்காரு, எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. புரியவும் வேணாம், அறியவும் வேணாம். அன்னைக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினவ தானடி நீ, வெளியே போடி.
ஆ சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் வீடு பார்க்கணுன்னு சொன்னேன். நீங்கள் தான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன் நீங்கள். ம் சரி, இன்னைக்கு வந்துடுவீங்களா? சரி. ஆ ஆமாங்க, பனிதான், ஏகப்பட்ட பனி. வெளியே போக முடியலன்னா பார்த்துக்கங்களே. ம் சரி சரி சரி. ஆ எப்படியும் ஒரு 1 2 3 ஹவர்ஸ் ஆகிடும். ஓகேங்க ஓகேங்க, வாங்க வாங்க, பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ சரி சரி சரி. ஆ சரி. ஆ வந்துட்டு நீங்கள் கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன். ஆ ஓகேவா? ஆ சரி. ஆ சரி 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 சரி. ஆ ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தப்பாக இதில் எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கும் 1008 ஜோலி இருக்கும், அதையும் பார்க்கணும்ல, நம்மளோடதே பார்க்க முடியுமா? ம் சரி. ஆ ஆ வைக்கிறேன். ம் எப்படியோ இப்போதான் வராரா? சரி வரட்டும், இன்னைக்கே வீட்டை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பேசி முடிச்சிட வேண்டிதான்.
மாமா.
என்னம்மா சொல்லு.
மாமா, இவனை கொஞ்ச நேரம் பார்த்துக்கங்க மாமா. நான் தான் அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா. இங்க பாரு, தாத்தா வச்சிருக்கேல, அப்புறம் என்ன அழுக?
அம்மா போச்சு, அம்மா போச்சு.
அம்மா போயிட்டு வந்துருவாங்கடா, கொஞ்ச நேரம் இரு சரியா?
அம்மா, அம்மா கிட்ட போவேன்.
இங்க பாரு, தாத்தா வச்சிருக்கேல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தா உன்னை கார்ல ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன். அப்புறமேட்டுக்கு நான் அழுதேன்னா நான் கூட்டிட்டு போக மாட்டேன். என்ன சொல்ற? அழுவுறியா இல்ல சமத்தா இருக்க போறியா?
பியா பியா பூ பூ பூ.
ம் ஐயாவுக்கு இது மட்டும் நல்லா தெரியுது.
பியா பியா பூம் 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 போலாமா தாத்தா?
கொஞ்ச நேரம் ஆகும், இப்பே எப்படி போக முடியும்?
தாத்தா போயா, தாத்தா போயா.
தாத்தாவும் பேரனும் எங்க போறீங்க?
அன்னைக்கு வீடு பார்க்கறதுக்கு வர சொன்னாருல்ல.
ஆமா, அவர் தான் ஏதோ சென்னை போயிட்டாரு. நீங்க
வேலை முடிஞ்சிருச்சாமா, வந்துட்டாராம். அதான் சரி வரீங்களா அப்படின்னாரு.
அப்படியா, சரி போயிட்டு வந்துருங்க.
இப்பதான் அங்கிருந்து கிளம்பியிருக்காராம், வீட்டுக்கு வரதுக்கு இன்னும் 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னாரு. சரி ரீச் ஆகிட்டு ஃபோன் பண்ணுங்க, நான் வாரேன் அப்படின்னு. சரி நான் கூப்பிட்றேனே அப்படின்னாரு.
சரி சரி போயிட்டு வாங்க. இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க.
பியா அப்பாய் எனக்கு எனக்கு
உனக்கும் உனக்கும் தான் இருக்கு. என்ன நிரஞ்சனை காணோம்?
வெளியே தான் இருந்தான்.
சரி நான் போய் பார்த்துக்கிறேன்.
ம் சரிம்மா.
தாத்தா காப்பி காப்பி.
ஆமா, காப்பி டீ ஆறட்டும், அப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் குடிக்கிற. இல்லைன்னு வச்சுக்கோ அப்புறம் நாக்குல சுட்டுக்குவ, அப்புறமேட்டு ஊஹா ஊஹான்ட்டு இருப்ப.
தாத்தா.
சரி குடிங்க, அவனுக்கு பார்த்து ஊதி கொடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா, போயிட்டு வா.
நிரஞ்சன் எங்க வெளியே இருக்கான்னு சொன்னாங்க, ஆளையே காணோம். நிரஞ்சன் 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 ஐயா நிரஞ்சன் ஏன் அங்க போய் படுத்திருக்கான்? நிரஞ்சன் சாமி, என்னப்பா என்ன ஆச்சு? வீட்டில் அவ்வளோ பெரிய இடம் கட்டி போட்டிருக்கு, அங்கே படுக்கிறத விட்டுப்புட்டு இப்படி புல்லு தரையில் படுத்து கிடக்குறியே, என்ன ஆச்சு?
அது அது பெரியம்மா.
சொல்லு சாமி, என்ன ஆச்சு?
இல்லை பெரியம்மா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
என்ன ஆச்சுன்னு சொன்னாதானே எனக்கும் தெரியும்.
இல்லை பெரியம்மா, அப்பா நேற்று வந்து பேசுனதை நினைச்சு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவன் தான் திருந்திட்டான்ல, அப்புறம் என்ன?
இல்ல பெரியம்மா, அப்பா இப்ப திருந்தினதுக்கு பதிலா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருந்தி இருந்தா அம்மா உசுரோட இருந்திருப்பாங்கல்ல. அம்மா ஆசைப்பட்டது அப்பா இப்படி மாறணும்னு தானே.
எதுவுமே நம்ம கூட இருக்கும்போது தெரியாதுடா, இல்லாத போது தான் நம்ம திருந்தியும் ஒரு பிரயோஜனத்துக்கு இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல இருந்ததுக்கு அவனுக்கு இப்போ தான் உன் மேலேயும் நம்ம மகா மேலேயும் அக்கறை வந்திருக்கு. இதுவே போதுமே.
சின்ன வயசுல இருந்து அப்பா பாசத்துக்கு ஏங்கி இருக்கேன் பெரியம்மா. அக்கா மேல காட்டின கொஞ்சம் ஒரு துளி பாசத்தை கூட என்கிட்ட காட்டினதில்ல. எரிஞ்சு எரிஞ்சுதான் ஒவ்வொரு தடவையும் விழுவாரு.
அதுக்கான காரணத்தை தான் அவனும் சொன்னான்ல.
சொன்னாரு பெரியம்மா. இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம்தான், அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெரியம்மா. அவர் என்னை வெறுத்தாலும் ஒரு நாளும் நான் அவரை வெறுத்ததில்லை, எதிர்த்து பேசணும்னு நினைச்சதும் இல்லை. ஆனா இன்னைக்கு என் காலில் விழுந்தோடனே மனசு நொந்து போச்சு. அவர் கூட எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கல.
இப்போ என்ன, உனக்கு உங்கள் அப்பா கூட போகணுமா சொல்லு.
பெரியம்மா, எனக்கு உங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு மனசும் இல்லை. அவர் கூடயும் போய் இருக்கணும், அப்பான்னு சொல்லி கூப்பிடணும்னு ஆசையா இருக்கு பெரியம்மா.
இங்கே பாரு சாமி, இங்கே நாங்கள் யாரும் உன்னை எதுவும் சொல்ல போகிறதில்ல. உன்னோட விருப்பம்தான், உன் சந்தோஷம் மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். அங்கே உனக்கு இருக்க பிடிக்கலனாலும் நீங்கள் வந்து இருக்கலாம், அங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீ அங்கே இருக்கலாம், சரியா? இங்கே யாரும் எதுவும் சொல்லுவோம் வைப்போம் அப்படி இப்படிலாம் நினைக்காத.
இல்ல பெரியம்மா, எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல.
நீ சந்தோஷமாக இருக்கிற முடிவு. இங்கே பாரு, வாழ்க்கைன்றது ஒரு தடவை தான். அதில் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும். அடுத்தவங்கள நினச்சி நினச்சி நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுக்கோவே, இவங்க அதை நினைப்பாங்க அவங்க அதை நினைப்பாங்கன்னு நினச்சி நம்ம சந்தோஷத்தை நம்ம கெடுத்துக்குவோம். அதனால் நீ நிம்மதியாக போயிரு, சரியா? நாங்கள் யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டோம். ம்.
பெரியம்மா, பெரியப்பா எதுவும் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா அவனுக்கு ஒரு கஷ்டம்னு இங்க இருந்தான், இப்ப அவங்க குடும்பத்தோட போயிட்டான்னு சொல்லி நினைக்க மாட்டாரா?
<laughs> உங்கள் பெரியப்பாவை பற்றி உனக்கு தெரியாது, அவருக்கு ஒரு குழந்தை மனசு, அதெல்லாம் அவர் எதுவும் நினச்சிக்க மாட்டார், சரியா? ம்.
பெரியம்மா.